lemon mint mojito எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா புதினா இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த அளவே எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டு புதினா இலைகளை போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் பழத்தோட துண்டுகள் ஒரு 2 சின்ன பீஸ் போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா மெஷரிங் ஸ்பூனில் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீனி வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். அடுத்து 2 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறோம். இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரை கிளாஸ் நிறைஞ்சிருக்கணும். தண்ணி ஐஸ் க்யூப் எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் வந்து அரை கிளாஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்து உள்ள அரை கிளாஸ் வந்து ஒரு 7 அப்போ இல்லைன்னா ஸ்ப்ரைட்டு அதை வந்து போட்டு இந்த பாட்டிலை வந்து நிரப்பணும். இதே அளவுக்கு செய்யுங்க. நம்ம lemon mint mojito ready ஆகிடும். ரெடி.